மூளை காய்ச்சல் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது இந்த நேரத்தில் அதிகமாக காய்ச்சல் வரும்போது, ஏன்னா இந்த மழைக்காலங்களில் அதிகமாக காய்ச்சல் வரும். ஸோ இந்த காய்ச்சல் உங்களோட பிரெயினை அஃபெக்ட் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காய்ச்சல் வந்துச்சுனாலே அது கூட இந்த மருந்துகளை எடுத்துக்கோங்க. ஸோ பார்த்தோம்னா காய்ச்சல் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, ஃபீவர் ரொம்ப அதிகமாக இருக்குன்னா ஃபிட்ஸ் வரதை பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி கா காய்ச்சல்லாம் தான் என்ன பண்ணுவோம்னா பிரெயின் அஃபெக்ட் பண்ணி சீசர்ஸ் காஸ் பண்ணும். ஸோ மூளை காய்ச்சலாக இருந்தாலும் சரி, இல்லை காய்ச்சல் உங்கள் மூளையை அஃபெக்ட் பண்ணி ஃபிட்ஸ் எல்லாம் வரக்கூடாதுன்னு நினச்சாலும் சரி, காய்ச்சல் வந்தாலே அவங்களுக்கு சேஃப்டியாக இந்த மருந்துகளை கொடுத்துட்டு வாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஃபிட்ஸ் எல்லாம் வராமல் பாதுகாக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது என்னென்ன மருந்துகள் அப்படின்னு பார்த்தோன்னா Belladonna two hundred, Glonoine two hundred and Gelsemium thirty. இந்த மூன்று மருந்துகளும் ஹோமியோபதி மெடிக்கல்கிட்ட மெடிக்கலில் வாங்கி காலையில் மூன்று மாத்திரை, மதியம் மூன்று மாத்திரை, இரவு மூன்று மாத்திரை ஃபீவர் கம்ப்ளீட்டாக குணமாகிற வரைக்கும் மறக்காமல் கொடுங்க.